இந்த மாதம் பிறந்த நாள் காண்கிற, திருமண நாள் காண்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசுதாமே ஆசீர்வதிப்பாராக. சாதிக்கும் முழங்கால்கள் ஜெபத்தின் மூலமாக உங்களை வாழ்த்துகிறோம். வானத்தின் ஆசீர்வாதமும் ஞானத்தின் ஆசீர்வாதமும் ஆழத்தின் ஆசீர்வாதமும் ஆண்டவர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே இந்த முகநூல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த மே மாத வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த வருஷம் தொடங்கி இன்றைக்கு நூற்றி இருபத்தி ஓராவது நாள். நூற்றி இருபது நாட்கள் வர ஆசீர்வாதம் இந்த நூற்றி இருபத்தோராவது நாளிலே வருவதாக. இப்பொழுது எனக்கன்பானவர்களே, இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமான செய்திகளை நாம் தியானிக்கலாமா? சற்று நேரம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி எஸ்ராவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தினுடைய மத்திய பாகத்தை நான் வாசிக்கிறேன். ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே தன் தேவனுடைய தயவுள்ள கரம் தன்மேல் இருந்ததினால் எருசலேமுக்கு வந்தான் என்று வாசிக்கிறோம். இந்த நான்கு மாதங்களை முடித்து ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் தேவன் தரக்கூடிய ஆசீர்வாதம். ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே கர்த்தருடைய கரம் எஸ்ரா மீது இருந்தது என்று வாசிக்கிறோம். எனக்கு மாணவர்களே, ஆண்டவருடைய கரத்தின் வல்லமை விவரிக்க முடியாது. அவருடைய வலது கரத்திலும் ஆசீர்வாதம் இருக்கிறது, இடது கரத்திலும் ஆசீர்வாதம் இருக்கிறது. தம்முடைய ரெண்டு கரங்களையும் உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். இது மே மாதம், இது ஐந்தாவது மாதம். இந்த ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே நம் குடும்பத்திற்கு வரவேண்டிய அநேக ஆசீர்வாதங்கள் கிடைக்கப் போகிறது.
இங்கே வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்ட எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தான். பிரியமானவர்களே, ஒரு உலக பிரகாரமான ராஜா ஒரு மனுஷன் கேட்கிற காரியங்களுக்கு செவி கொடுத்து ஒன்றல்ல, முப்பதல்ல, தொண்ணூறு அல்ல, நூறு மடங்கு அவன் கேட்டதை கொடுத்தது உண்மை என்று சொன்னால், இங்கே தெளிவாக வாசிக்கிறோம், இவன் கேட்ட எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தார். உலக பிரகாரமான ராஜாவை கொடுப்பது உண்மை என்று சொன்னால், வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் சமுத்திரத்தையும் அதில் உண்டான எல்லாவற்றையும் உண்டாக்கிய ஆண்டவர் கொடுப்பது எவ்வளவு மேன்மையான காரியம். ஆகவே இந்த ஐந்தாம் மாதம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். ஐந்தாம் மாதம் நீங்கள் கேட்டது கிடைக்கும், கேட்டது கிடைக்கும். ஒருவேளை இவனுடைய பிரயாணத்தின் தன்மையில் அவன் கேட்டான், இவனுடைய போக்குவரத்திற்காக அவன் கேட்டான், சில உச்சிதமான ஆசீர்வாதங்களை அவன் கேட்டான். இவன் கேட்ட அத்துணையும் ராஜா கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஐந்தாம் மாதம் நீங்கள் கேட்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் தருவதற்கு வல்லவராய் இருக்கிறார். அப்ப இந்த ஐந்தாம் மாதம் கேட்டது கிடைக்கும். நான்கு மாதங்கள் கேட்டு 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 பெற்றுக்கொள்ளவில்லையோ, ஒருவேளை அது வேலையாக இருக்கலாம், அல்லது உயர்வாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், அல்லது வெளிநாடு செல்லக்கூடிய பிரயாணமாக இருக்கலாம், அல்லது திருமணமாக இருக்கலாம், அல்லது திருமணமாகி ஒரு குழந்தை வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் எந்த காரியங்களை இந்த ஐந்தாம் மாதம் கேட்கிறீர்களோ, நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் கேட்டது கிடைக்கும். இந்த ஐந்தாம் மாதம் நீங்கள் கேட்டது கிடைக்கும். பிரியமானவர்களே, யாத்திராகம புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அன்றைக்கு மோசே சொல்லியிருந்தார், இந்த நானூறு ஆண்டுகால அடிமைத்தனத்தின் வாழ்க்கை முடிந்து போகும் பொழுது நீங்கள் எகிப்தில் எவையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார்கள் என்று சொன்னான். நானூற்று முப்பது வருஷம் அடிமைத்தனத்தில் வாழ்க்கை முடிந்த அன்றைய தினமே அதற்கு முன்பதாக நடந்த காரியம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் கேட்டார்கள். இவர் எதையெல்லாம் கேட்டார்களோ அவை எல்லாவற்றையும் கொடுத்தார் கொடுத்தார்கள். எந்த நிலையிலே? அடிமைத்தனம், நாலு தலைமுறை அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்ட தேவ ஜனம் இப்பொழுது ஒரு ஆசீர்வாதங்களை கேட்கிறது. வெள்ளியினால் தங்கத்தினால் செய்யப்பட்ட உடைமைகள், இதுவரைக்கும் அவைகளை இவர்கள் பார்த்திருக்கத்தான் கூடுமே தவிர அனுபவித்திருக்க முடியாது. பார்க்க ஒரு காலம் உண்டு, கேட்க ஒரு காலம் உண்டு, அனுபவிக்க ஒரு காலம் உண்டு. இந்த ஐந்தாம் மாதம் நீங்கள் கேட்டதை பெற்றுக்கொண்டு அனுபவிக்க போகிறீர்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. முதலாவதாக பிரியமானவர்களே, கேட்டது கிடைத்தது, கேட்டது கிடைத்தது. தைரியமாக கேளுங்கள். இயேசு சொன்னார், என் நாமத்தினால் எவைகளை கேட்டால் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லவில்லையா? நீங்கள் இதுவரைக்கும் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லவில்லையா? கேளுங்கள், கொடுக்கப்படும், தட்டுங்கள், திறக்கப்படும் என்று வாசிக்கிறோம். இரண்டாவதாக கேளாமல் கிடைக்கக்கூடிய ஒன்று. இங்கே ஒரு ஆசீர்வாதங்களை கேட்டு பெற்றுக் கொள்வது. கேட்டார்கள், ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது அல்லது கிடைத்து விட்டன. இரண்டாவதாக கேளாமலே கிடைக்கும். சாலமோன் எடுத்துக்கொள்ளுங்கள், அவனுக்கு ஆண்டவர் கேளாத ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, லூக்கா சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் வாசிக்கும் பொழுது, அன்றைக்கு ஆலயத்தில் ஒரு ஸ்திரீ இருந்தாள். அவள் பெயர் எழுதப்படவில்லை, ஆனாலும் நிமிர முடியாத ஒரு கூனியாய் இருந்தாள். பறந்து கொண்டிருக்கிற பறவைகளை பார்க்க முடியாது, நிமிர்ந்து மரங்களை பார்க்க முடியாது, நிமிர்ந்து வானத்து நட்சத்திரங்களையும் மேகங்களையும் வானங்களையும் பார்க்க முடியாது. வாழ்நாள் முழுவதும் கூனி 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 வாழ்ந்து கொண்ட வாழ்க்கை. ஒரு வருஷம் அல்ல, ரெண்டு வருஷம் அல்ல, பதினெட்டு வருஷங்கள் நிமிர முடியாத ஒரு சூழ்நிலை, நிமிர முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த ஐந்தாம் மாதத்தில் வந்திருக்கிற எனக்கன்பான தாயே, தகப்பனே, சகோதர சகோதரியே, உன் வாழ்க்கையில நிமிர முடியவில்லையோ, வருமானத்தில் நிமிர முடியவில்லையோ, வாழ்க்கையில நிமிர முடியவில்லையோ, கடனை அடைக்க முடிய நிமிர முடியவில்லையோ, கலங்க வேண்டாம். கேளாமலே கொடுக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியம் வருகிறது. பிரியமானவர்களே, நடந்த காரியம் என்ன? ஆண்டவர் இயேசு ஊழிய நாட்களிலே ஒரு ஆலயத்துக்கு போயிருந்தார். அந்த ஆலயத்தில் இவள் இருந்தாள் என்று வாசிக்கிறோம். அநேகர் இருந்திருக்கலாம், பலவீனப்பட்டவர்கள், கட்டப்பட்டவர்கள், பிசாசின் பிடியிலே வாதிக்கப்பட்ட அநேகர் இருந்திருக்கலாம். ஆனால் இயேசுடைய கண்கள் இவள் மீது மாத்திரம் பட்டது, இவள் மீது மாத்திரம் பட்டது. இயேசு செய்த காரியம் என்ன? தம்மிடத்தில் அழைத்து அவள் மீது இயேசு கை வைத்தார். வேதம் சொல்லுகிறது, உடனே அவள் நிமிர்ந்து விட்டாள், நிமிர்ந்து விட்டாள். அப்போ ஐந்தாம் மாதம் எஸ்ரா மீது தேவனுடைய தயவுள்ள கரம் இருந்தது போல இந்த ஐந்தாம் மாதத்திலே தேவனுடைய தயவுள்ள கரம் உங்க மேல இருக்க போகிறது.
ஊழியக்காரனுடைய கரம் இருப்பதை காட்டிலும், பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டியுடைய கரம் இருப்பதை காட்டிலும், தாய் தகப்பனுடைய கரங்கள் இருப்பதை காட்டிலும், ஆண்டவர் இயேசுவின் கரம் உன் மீது இருக்கும் பொழுது, இன்னும் சொல்ல போனால் உங்கள் தலை மீது இயேசு கைகளை வைப்பார். ஆண்டவராய் இயேசு உங்கள் தலை மீது கை வைத்த உடனே நீங்கள் நிமிர்ந்து விடுவீர்கள். இப்படி ஒரு மேலான ஆசீர்வாதங்களை பிரியமானவர்களை ஆண்டவர் தரப்போகிறார். இவள் கேட்டாளா? இல்லை. அதற்காக வந்தாளா? இல்லை. சில காரியங்களை கேட்டு பெற்றுக் கொள்கிறோம். சில காரியங்கள் ஆண்டவர் மனசுல இருக்கு, மனசுல இருக்கு. இந்த ஐந்தாம் மாதம் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிற காரியம் இயேசுவின் மனசுல இருக்கு. உன் மகளுக்கு செய்ய வேண்டிய காரியம் இயேசுவினுடைய மனதில் இருக்கிறது. நல்ல வேலை கொடுக்க வேண்டுமே, நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்கிற மனசு ஆண்டவருடைய மனதிலே இருக்கிறது. ஆகவே எனக்கன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு கை வைத்தார், உடனே அவள் நிமிர்ந்தாள் என்று வாசிக்கிறோம். சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த இவளை ஆண்டவர் விடுதலையாக்கினார். பதினெட்டு வருஷம் எவ்வளவு நிமிர முடியாத கூனியை நிமிர செய்வதற்கு ஒரு வினாடி. பன்னிரண்டு வருஷம் பலவீனத்தில் கட்டப்பட்ட பெரும்பாலான ஸ்திரீக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கு இயேசுவுக்கு ஒரு வினாடி. முப்பத்தெட்டு வருஷம் நடமாட முடியாத முடவனை குணமாக்குவதற்கு ஆண்டவருக்கு ஒரு வினாடி போதும். நான்கு மாதங்கள் காத்திருக்கிறீர்களோ, கலங்க வேண்டாம் எனக்கன்பானவர்களே. ஆகவே ஆண்டவர் இவளுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தார். முதல் காரியம் கேட்ட ஆசீர்வாதம் கிடைத்தது. இரண்டாவது கேட்காத ஆரோக்கியம் கிடைத்தது. நம்முடைய வாழ்க்கையில் ரெண்டு முக்கியம். ஒன்று ஆசீர்வாதம், ரெண்டாவது ஆரோக்கியம். இந்த ரெண்டு காரியங்களை உங்களுக்கு தந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஐந்தாம் மாதம் முதல் தேதியிலே எஸ்ராவினுடைய தலை மீது ஆண்டவருடைய கரம் இருந்தது போல உங்கள் தலை மீது இயேசுவின் கரம் இருப்பதாக. நாம் இப்பொழுது ஜெபிக்கலாமா? என்னுடைய மனைவி இந்திரா வின்சென்ட் அவர்கள் உங்களுக்காக இப்பொழுது ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரங்க தாவே, மெய் துதிக்கிறோம் அப்பா, மெய் ஸ்தோத்திரிக்கிறோம், மெய் துதிக்கிறோங்க தாவே. இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நான்கு மாதங்களை முடித்து ஐந்தாவது மாதத்திலே இந்த முதல் தேதியிலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்தும்படி இந்த நாளை எங்களுக்கு கூட்டி தந்தீரே, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே, மெய் துதிக்கிறோம் அப்பா. கர்த்தருடைய கரம் இந்த ஐந்தாவது மாதத்திலே முதல் தேதியில் உம்முடைய தயவுள்ள கரம் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் அமரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரத்தினால் இந்த ஐந்தாவது மாதத்திலே கர்த்தர் அதிசயமாய் நடத்துங்க என்று ஜெபிக்கிறேன், அற்புதமாய் நடத்துங்க என்று ஜெபிக்கிறேன், குறைவில்லாமல் கர்த்தர் நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். இந்த ஐந்தாவது மாதத்திலே கேட்ட எத்தனையோ ஆசீர்வாதங்கள் உண்டு.
உம்முடைய சமூகத்திலே விண்ணப்பித்த எத்தனையோ விண்ணப்பங்கள் உண்டு. அத்தனைக்கும் என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தாவே நான்கு மாதங்கள் உம்முடைய சமூகத்தில் கேட்ட ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கேளுங்கள் அப்பொழுதும் கொடுக்கப்படும் என்று சொன்னீங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் எதையெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் கடந்த மாதத்திலே கேட்டார்களோ எல்லாவற்றையும் இந்த ஐந்தாவது மாதத்தில் உம்முடைய தயவுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதினால் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் அப்பா. குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை தாங்க, திருமணமாகாத பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணையை தாங்க, வீடு கட்டி கொண்டிருக்கிறவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். வியாதியோடு பலவீனத்தோடு சுகவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தாவே நீங்க சுகப்படுத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன் ஐயா. சுகத்திற்கு விரோதமாய், ஆரோக்கியத்திற்கு விரோதமாய், ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் பல நன்மைகளை தடை செய்து கொண்டிருக்கிற எல்லா தீய வல்லமைகளையும் கர்த்தர் இப்பொழுது கடிந்து நீர் அப்புறப்படுத்துவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கேட்ட ஆசீர்வாதங்களையும் கேட்காத ஆரோக்கியத்தையும் தருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்கப்பா. வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவராக இருந்து நூற்றுக்கு நூறு ஆண்டவரே இந்த மாதத்திலே ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நான் உன்னிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீங்களே கர்த்தாவே, இந்த மாதம் முழுவதும் கைவிடாத ஆண்டவர் கரம் பிடித்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் அப்பா நீங்க கரம் பிடித்து நடத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை அவர்கள் பெற்றுக்கொண்டது போல இந்த மாதத்தில் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து நல்ல பங்கை பெற்றுக்கொள்ளட்டும், நல்ல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும், நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற நன்மைகளையும் எதிர்பார்த்து ஏக்கத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் கர்த்தர் நிறைவாய் தருவீராக என்று ஜெபிக்கிறோம். புதையல்களையும் பொக்கிஷங்களையும் நான் உனக்கு தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் புதையல்களையும் பொக்கிஷங்களையும் கர்த்தர் கொடுத்து இந்த மாதத்தில் கர்த்தர் சந்தோஷப்படுத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறையா. விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் வருவார்கள், நான் அவர்களை வழிநடத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் அருமையாய் கர்த்தர் வழிநடத்துங்க என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம். இந்த மாதத்தில் பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க நாமத்தினால் அவர்களை நாங்கள் ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரையா. இந்த மாதத்தில் எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரை பீஸ் கட்டணும்னு சொல்லி காலேஜுக்கு ஸ்கூலுக்கு பீஸ் கட்ட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியத்தில் ஆண்டவரே தாமதம் இல்லாமல் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிறதை கர்த்தர் கொடுத்து கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை இடர்பாடுகளை சத்துருவானவன் கொண்டு வந்தாலும் எல்லா தடைகளையும் உடைத்து தடைகளை நீக்கி ஒரு விஷயம் உம்முடைய பிள்ளைகள் பேரில் அவருடைய குடும்பத்தின் மீது கர்த்தர் மனம் இறங்குவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறையா. நாங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை கர்த்தர் கொடுக்க போகிறீர். எதிர்பார்த்திராத அதிசயங்களை கர்த்தர் செய்ய போகிறீங்க. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறையா. நாங்கள் விரும்பி வாஞ்சித்து கேட்டுக்கொண்டதையும் கர்த்தர் கொடுக்க போகிறீங்க, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறையா. ஒவ்வொருடைய சுக வாழ்வும் துளிர்க்க போகிறதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு குடும்பங்களிலே இருக்கிற வறுமைகள், வெறுமைகள், தரித்திரங்கள், பற்றாக்குறைகள், சாபங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நீங்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். சாப கட்டுகள் நீங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். வியாதியின் கட்டுகள், பலவீனத்தின் கட்டுகள், பில்லி சூனிய கட்டுகள், மாந்திரிகத்தின் கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவைகளை இப்பொழுது செயலற்று போக பண்ணுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். சுகத்திற்கு விரோதமாய், ஆரோக்கியத்திற்கு விரோதமாய், ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய், முன்னேற்றத்திற்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை வல்லமைகளும் இப்பொழுது உங்க நாமத்தினால செயலற்று போகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் கர்த்தருடைய கரம் ஒவ்வொருவர் மீதும் நன்மைக்கு ஏதுவாய் அமரட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரத்தினால இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். உம்முடைய தயவுள்ள கரத்தினால இந்த ஐந்தாவது மாதம் முதல் தேதியில ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் நல்ல சுகபலனையும் தரப்போகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறையா. உம்முடைய செட்டின் கீழ் வந்த உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நிறைவான பலனை கர்த்தர் கொடுக்க போகிறீர். பூரணமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறீர். அப்பா உமக்கு நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. கேட்டதையும் கேட்காததையும் கர்த்தர் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. நான்கு மாதம் நடத்தினதை காட்டிலும் இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தர் நிறைவாய் நடத்த போகிறீர். அதிசயமான வழிகளை திறந்து தந்து நடத்த போகிறீர். குறையில்லாமல் நடத்த போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்க நாம மகிமைப்படட்டும். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.